Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஹைப்பர் டென்ஷன், உயர் ரத்த அழுத்தம் எதுக்காக ட்ரீட் பண்ணணும்? எனக்கு சிம்டம்ஸ் எதுவுமே இல்லையேப்பா, நான் நல்லா தானே இருக்கிறேன், செக் பண்ணால் மட்டும் பிபி அதிகமாக இருக்கு, இது எதுக்காக நான் ட்ரீட் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டால் கட்டாயம் ட்ரீட் பண்ணணும். இன்னைக்கு இந்தியர்களில், அதுவும் பெரும்பாலும் 60 வயதுக்கு மேலே உள்ள இந்தியர்களில் 3ல் ஒருத்தருக்கு இந்த பிபி இருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்த ஹை பிபி என்னென்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்க இருதயத்தை பாதிக்கும், இரண்டாவது உங்களுடைய மூளையை பாதிக்கும், மூன்றாவது உங்களுடைய கிட்னியை பாதிக்கும். இப்போ இந்த உயர் ரத்த அழுத்தம் மூளையை பாதிச்சா என்னென்ன சிம்டம்ஸ் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரோக், அதாவது பக்கவாதத்திலிருந்து மறதி நோய், dementia, Alzheimer's, neuro degenerative disorders முதல் எல்லா வியாதிகளுமே நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பாக அமையுது. சரி, அடுத்தது இதை வந்து ஹார்ட்டை பாதிக்கலாம். ஹார்ட்டை பாதிச்சா என்ன ஆகும்? நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான், ஹார்ட் அட்டாக், மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் வரலாம். அது இல்லாமல் ஹார்ட்ல ரித்தம்ஸ் வேரியேஷன்ஸ் வரலாம், மற்ற ஹார்ட்டோடைய வேல்வில் பிரச்சனைகள் வரலாம். ஸோ இது ரெண்டாவது பாதிப்பு. மூன்றாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய முக்கியமான உறுப்பான கிட்னி. இந்த கிட்னி பாதிப்படையும் போது நமக்கு மறுபடியும் பிபி அதிகமாகலாம், இல்லை கிட்னி முழுவதுமாக செயலிழந்து நமக்கு ரீனல் ஃபெயிலியர் போன்ற பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த விஷயங்கள்னால நம்ம கட்டாயம் நமக்கு சிம்டம்ஸ் இருக்கோ இல்லையோ பிபியை நம்ம குணப்படுத்தியே ஆகணும், இல்லை அட்லீஸ்ட் கட்டுக்குள் வைத்திருக்க பார்க்க வேண்டும். இதனால தான் இந்த பிபியை உலக அளவில் ஒரு Silent Killer அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஏன்னா எந்த அறிகுறிகளுமே ஏற்படுத்தாம திடீர்னு ஒரு பெரிய பக்க விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வலிமை இந்த பிபிக்கு இருக்கிறதுனால நம்ம இந்த உயர் ரத்த அழுத்தம்னு சொல்லக்கூடிய ஹை பிபியை கட்டாயம் குணப்படுத்தியே ஆக வேண்டும், இல்லைன்னா அட்லீஸ்ட் கட்டுப்படுத்த வேண்டும். சரி, இந்த உயர் ரத்த அழுத்தத்துல ஆயுர்வேதத்துல என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்டாயம் நல்ல மருத்துவங்கள் இருக்கு. அதாவது நமக்கு உயர் ரத்த அழுத்தம் இருக்கும் போது ஒரு டாக்டரை சந்தித்து அந்த மருந்துகளை சாப்பிட மட்டும் இல்லாம நான் எனக்கு நானே என்னென்ன செஞ்சுக்க போறேன் அப்படின்றதுலையும் நம்ம ரொம்ப உறுதுணையா இருக்கணும். இந்த உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்க நமக்கு நாமே என்ன பண்ணிக்க போறோம் அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். முதல்ல ஒழுங்கான ஒரு வாழ்க்கை முறை, அதற்கான ஒரு ஆரோக்கியமான உடற்பயிற்சி, ஒரு சத்தான ஆரோக்கியமான உணவு வகை, நன்றாக உள்ள தூக்கம், இது எல்லாமே கரெக்டா பண்ணினாவே பாதி பிரச்சனைகள் நமக்கு சால்வ் ஆகும். அதுல முக்கியமானது இந்த உயர் ரத்த அழுத்தம். இந்த உடல் எடை குறைப்பு எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடலில் 5% அதிகமாக இருக்கிற வெயிட்டை குறைக்கும் போது நம்மளுடைய பிபி 20% தானாக குறையுது அப்படின்னு சொல்லி மருத்துவ புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு ஃபைண்டிங். ஏன்னா எல்லாருமே பிபி மாத்திரையை போட்டாதான் எனக்கு பிபி குறையும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. கட்டாயம் பிபி மாத்திரை அவசியம்தான். ஆனால் அதை மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கை ஆயிடாது. பிபி மருந்துகள்ல இருந்து எவ்வளவு சீக்கிரம் நம்ம வெளியில வரோம்னு பார்க்கணும். அப்போ சில வாழ்க்கை முறை மாற்றங்களை நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. அதுல இந்த உடல் எடை குறைப்பு முக்கியமான அங்கமாகும். உணவில் எப்பொழுதும் போல எல்லாரும் சொல்றது போல உப்பை குறைத்து சாப்பிடுவது, தேவையில்லாமல் உப்பு சேர்ப்பது, அதாவது தயிர் சாதத்துல, மோர் சாதத்துல இந்த மாதிரி தேவையில்லாம டேபிள் சால்ட், தனியா சால்ட் எடுத்து போட்டு சாப்பிடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம மேஜரா தவிர்க்கலாம். அது இல்லாம நிறைய நார் உள்ள காய்கறிகள், பழங்களை நம்ம சாப்பிடும் போது நல்லா யூரின் ஃப்ரீயா போகும்போது நம்மளோட உப்புச்சத்துக்கள் வெளியில போகும். எக்ஸசைஸ் செய்யும் போது நிறைய வேர்வை வர்றது, அதனால நம்மளுடைய மசில்ஸ் நல்லா ரிலாக்ஸ் ஆகி எக்ஸ்பேண்ட் ஆகுது. நம்மளுடைய வெசில்ஸ், ரத்த நாளங்கள் ரிலாக்ஸ் ஆகி எக்ஸ்பேண்ட் ஆகும்போது நம்மளுடைய அந்த உயர் ரத்த அழுத்தமானது நன்றாக குறையலாம். ஸோ இந்த மாதிரியான முயற்சிகள் நம்ம செய்யும் போது நமக்கு பிபி இயற்கையாகவே குறையிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஆயுர்வேதத்துல பிபியை குறைக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்த எபிசோட்ல அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.